கடுமையான செயல் தவறின அரச அதிகாரிகள், இப்போ கடமைகளை செய்ய தவறுற அரசு அதிகாரிகளுக்கு உத்தியோகபூர்வமாக முறைப்படி தொலைபேசி இதுக்கு இப்போ 1905க்கு நீங்கள் உடனே தொலைபேசியிலிருந்து இப்போ உங்கள்கிட்ட யாராவது அதிகாரிகள் வந்து உங்கள்கிட்ட தவறாவோ இல்லாட்டி உங்களை பொய்யான கேஸில் இல்லாட்டி அரசாங்க இதுகளை செயற்பாடுகளை உங்களை செய்ய தவறினாலோ நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். கால் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா உடனடியாக அவரோட பதவி தூக்கப்படும். இப்போ இதில் வந்து ஒரு இது ஒன்று போட்டிருந்தாங்க, மதுபானம் பழக்கம் இல்லாதவர்கள் வந்து லைக் போடுங்கன்னு சொல்லி. தயவு செய்து இந்த மாதிரி மெசேஜ்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் கன்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்கிற அளவுக்கு நல்ல. அது எந்த அளவுக்கு பாதுகாப்புன்னு சொல்லி நமக்கே தெரியாது. இப்போ நம்ம ஒரு குடிக்காரனாக இல்லாமல் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு லைக் போடும்போது அவங்க வந்து குடிக்காரன் இல்லாதவங்களை அவங்க வந்து வேறு என்னமான பிரச்சனைக்குள்ள அவங்க எங்களை சிக்கலையும் கூட அகற்றுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருப்பதனால இந்த மாதிரி விஷயங்களுங்க நீங்கள் வந்து இந்த விஷயங்களுக்கு நீங்கள் இது செய்யாமல் அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கிற அளவுக்கு நல்லா. ஏன்னு பார்க்குறதுக்கு இது நல்ல விஷயம் இருக்கலாம், கெட்ட விஷயம் இருக்கலாம். இப்போ கொழும்பு வந்து பச்சை பிள்ளைகளை பாவம் பச்சைன்னு பார்க்காம அவங்களோட கிட்னி லிவர்களை எடுத்து விற்று கொண்டு இருக்கிறாங்க. நம்மளை சமூகத்தில் இருக்கும் இப்போ கொழும்பு இருக்கிற மக்கள் வந்து பிள்ளைகளை எப்படியாவது அவங்க கண்ணுக்கு படாமல் காப்பாற்றி வளர்க்கணும்னு சொல்லி போராட்டங்களை நம்ம அந்த கொழும்பு இருக்கிற மக்கள் போராட்டம் பண்ணி கொண்டு இருக்காங்க. அப்படி பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி லைக்குகள் வர சமயத்தில் நீங்கள் வந்து அதுகளுக்கு பதில் கொடுக்காம இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நான் இதை முடித்துக்கொள்கிறேன். நான் உங்கள் ஃபஸ்ட்.